ஆ தி மு க பொதுச் செயலாளருக்கு ஒரு திறந்த மடல் என்ற தலைப்பில் என் கருத்துக்களை பதிவு செய்கிறேன். அன்புக்குரிய இபிஎஸ் அவர்களே, இந்த கருத்துக்கள் உங்கள் காதுகளையும் கண்களையும் எட்டுமா யான் அறியேன். ஆனால் என் கருத்துக்களை பொதுவெளியில் பதிவு செய்ய வேண்டும் என்கிற என்னுடைய நோக்குத்தான் இதற்கு காரணமே தவிர, இதை நீங்கள் கண்ணுறுவீர்கள், ஏற்றுக்கொள்வீர்கள், நிறைவேற்றுவீர்கள் என்கிற உறுதி எனக்கே இல்லை. நான் உங்கள் கட்சிக்காரன் அல்ல. உங்களோடு உட்கார்ந்து அதிமுகவினுடைய கொள்கை பிரச்சனைகளை விவாதிக்கிற அளவுக்கு எனக்கு சீனியாரிட்டியும் இல்லை. ஆனால் உங்கள் மீது இருக்கிற அன்பின் காரணமாக சில கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்று ஆவலால் தூண்டப்பட்டு பதிவு செய்கிறேன். எப்போதாவது உங்கள் கவனத்திற்கு இன்றோ நாளையோ கொஞ்சம் தாமதமாகவோ உங்கள் கவனத்துக்கு வரும் என்று நான் மனமாற நம்புகிறேன். இறைவனை வேண்டுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் என்பது ஒரு முக்கிய கட்டத்தை எட்டியிருப்பதாக நான் கருதுகிறேன். விரைந்து செயலாற்ற வேண்டிய ஒரு அவசியம் இருப்பதாகவும் நான் நம்புகிறேன். ஏன் விரைந்து செயலாற்ற வேண்டும் என்பதற்கான பல காரணங்கள் இருந்தாலும் ஒரு மிக முக்கியமான காரணம் உங்கள் மீது எனக்கு இருக்கிற அன்பும் மரியாதையும் தான் அடிப்படை காரணம். தேர்தலில் வெற்றி வருவதும் தோல்வி அடைவதும் மிக மிக இயல்பு. இதற்கு விளக்கங்களோ உதாரணங்களோ தேவையில்லை. இன்றைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டுதான் தனியாக நிற்க வேண்டுமா, யாரோடாவது சேர்ந்து இருக்க வேண்டுமா, எனில் யாரோடு, யாருக்கு எத்தனை சீட் கொடுப்பது என்பதெல்லாமே அன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை பொறுத்துத்தான். நேற்று இருக்கிற சூழ்நிலை வேறு, நாளை நான் நம்பிக்கையோடு இருக்கிற எதிர்பார்க்கும் சூழ்நிலை வேறு. இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு என்ன செய்ய முடியும், என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே இதில் நான் பதிவிடுகிறேன். வெற்றி தோல்வி சகஜம் என்றாலும் கூட இபிஎஸ் ஆல் கட்சி தோற்றுவிட்டது, கட்சியை இபிஎஸ் ஆல் காப்பாற்ற முடியவில்லை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களாலே ஆரம்பிக்கப்பட்டு செல்வி ஜெயலலிதாவாலே வளர்க்கப்பட்ட இந்த கட்சி ஒரு தவறான நபரின் தலைமையில் வீழ்ந்து போய்விட்டது என்ற கெட்ட பெயர் கிஞ்சித்தும் உங்களுக்கு வந்துவிடக் கூடாது என்று நான் மனமாற இறைவனை பிரார்த்திக்கிறேன். அப்படி ஒரு கெட்ட பெயர் உங்களுக்கு வராமல் இருக்க வேண்டுமானால் நீங்கள் சில அணுகுமுறைகளை சுயநலமில்லாமல் தன்மானம் முக்கியம் என்று எண்ணாமல் எடுக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய சூழ்நிலையில் உங்கள் தன்மானமும் உங்களுடைய மக்கள் மத்தியில் இருக்கிற செல்வாக்கும் தான் முக்கியம் என்று நீங்கள் நம்பினால் ஒருவேளை விளைவுகள் வேறு மாதிரி ஆகிவிடுமானால் அதிமுக என்கிற பேரியக்கத்தை அழித்தது நீங்கள் என்கிற கெட்ட பெயர் உங்கள் மீது ஒட்டி கொள்ளும். அது ஒட்டிவிடக் கூடாது என்று நான் துடிக்கிறேன். உங்களால் அதை புரிந்து கொள்ள முடியும் என்று நான் எண்ணுகிறேன். பாஜகவோடு நீங்கள் கூட்டை விட்டு விலகிய போதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் அது அன்றைய சூழ்நிலையில் எடுக்கப்பட்ட சரியான முடிவு. இப்போது கூட்டு வைத்திருப்பது என்பதும் சட்டமன்ற தேர்தலுக்கு சரியான ராஜதந்திரமான ஒரு ரிசால்வ் என்றே நான் எண்ணுகிறேன். ஒரே முடிவு எப்போதும் இருக்க வேண்டும் என்பது அரசியலில் எந்த காலத்திலும் இல்லை, இருக்கவும் முடியாது. ஒரு அரசியல் தலைவருக்கு தான் தலைமையேற்றிருக்கிற கட்சிக்கு எதை செய்தால் வெற்றி கிடைக்கும், தன்னை நம்பியிருக்கிற லட்சக்கணக்கான தொண்டர்கள், கழக பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் எப்படி பயனடைவார்கள் என்பது மட்டுமே முக்கியம் தவிர, இவர் இந்த முடிவெடுத்ததன் காரணமாக தன்னுடைய தலைமையை விட்டு கொடுத்து விட்டார், இவர் எடுத்த முடிவு கட்சிக்கு கொஞ்சம் அவப்பெயரை உண்டாக்கிவிட்டது என்று யாரோ அல்லது யாரெல்லாமோ சொல்லுவார்கள் என்று நம்ப ஆரம்பித்தால் எந்த கட்சியை யாரும் காப்பாற்ற இயலாது. உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்திய தேசிய காங்கிரஸ், திருமதி இந்திரா காந்தி தலைமையில் இருந்த காங்கிரஸ் கலைஞரிடம் திமுகவிடம் ஒரே ஒரு சீட்டு கூட சட்டசபைக்கு கேட்கவில்லை. அன்றைக்கு சட்டசபை எழுபத்தி ஒன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் சட்டசபை தேர்தலும் பாராளுமன்ற தேர்தலும் ஒரே நேரத்தில் நடந்த காரணத்தால் ஒரு சீட்டு கூட அவர்கள் கேட்கவில்லை. அது கலைஞர் பிடிவாதமாக இருந்தாரா, இந்திரா காந்தி வேறு வழியில்லாமல் விட்டு கொடுத்தார்களா எனக்கு தெரியாது. ஆனால் நடந்தது தெரியும். பத்து எம்பி வேண்டும் என்று கேட்டு வாங்கி கொண்டு அன்றைய பிரதம அமைச்சர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் ஒரே ஒரு சீட் காங்கிரஸ் சார்பாக யாராவது தமிழ்நாடு சட்டசபையில் பேச வேண்டும், காங்கிரசின் குரல் ஒலிக்க வேண்டும் என்று ஒரு சீட்டு கூட கேட்கவில்லை. அதை யாரும் பெரிதுபடுத்தவும் இல்லை. இதுதான் உண்மை. நான் இந்த பின்னணியிலே தான் சொல்லுகிறேன். கூட்டணியிலே யார் தலைமையேற்பது என்பதும், யாரோடு கூட்டணி என்பதும், யாருக்கு எத்தனை இடங்கள் என்பதும் அன்றைக்கு நிலவுகிற சூழ்நிலையை பொறுத்துத்தான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர தத்துவ அடிப்படையிலோ கொள்கை பிடிப்பிலோ அல்ல. அதே இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சட்டமன்ற தேர்தலிலே நூத்தி பதினாலு திமுகவுக்கு நூத்தி பதினாலு காங்கிரசுக்கு என்று கேட்டு வாங்கினார்கள். தோற்று போனார்கள் என்பது வேறு. ஆனால் எழுபத்தி ஒன்றில் ஒரு எம்எல்ஏ கூட வேண்டாம் என்று விட்டுக் கொடுத்த இந்திரா காந்தி அதே திமுகவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வேறுபல பின்னணியில், இப்போது பின்னணி அவசியமில்லை, உனக்கு பாதி எனக்கு பாதி என்று சொல்லி கலைஞரை மிரட்டி வாங்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. எனவே யார் எத்தனை சீட் என்பது அன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை பொறுத்துத்தான் அமைகிறது என்று நான் மிகுந்த பரிவோடு கருதுகிறேன். இப்போதும் திமுக தனியாக நின்று ஒன்றும் சாதிக்க இயலாது. அது திமுகவுக்கே தெரிந்திருக்கிறது. முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் சொல்லுகிறார், நாங்கள் இரண்டாயிரத்தி பதினேழிலிருந்து வெற்றி பெற காரணம் கூட்டணி பலம் என்று. உண்மைதான். முதன் முறையாக அவர் வாய் திறந்து தன்னால் வெற்றி, திமுகவால் வெற்றி என்று சொல்லவில்லை. உண்மையில் அவரை பாராட்ட வேண்டும். அதுதான் நிலைமை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் தான் தமிழ்நாட்டில் நடந்த கடைசி தேர்தல். அதிமுக சில இடங்களிலே வைப்பு தொகையை இழந்துவிட்டது, பெரும் தோல்வியை சந்தித்தது, ஒரு இடத்தில் கூட வெல்ல இயலவில்லை என்பதுதான் உண்மை. ஆனாலும் கூட பெரிய கூட்டணி கட்சிகள் எதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது பெரிய கட்சி என்று வாக்குகளை வாங்கி நிரூபித்திருக்கிற அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக நீங்கள் இன்றைக்கு அமர்ந்திருக்கிறீர்கள்.
எனவே இன்னும் சொல்ல போனால் பிஜேபியை, திரு அமித்ஷாவை உங்கள் தமிழ் தலைமையிலேதான், திரு இபிஎஸ் தலைமையிலேதான் இந்த கூட்டணி தமிழகத்தில் இயங்கும் என்று சொல்லுகிற அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள். அது உங்கள் வெற்றி, தனிப்பட்ட உங்களுக்கான வெற்றி என்று நான் கருதுகிறேன். இந்த பின்னணியில் எனக்கு சில சந்தேகங்கள், அவை நூற்றுக்கு நூறு சரி என்று நான் சொல்ல விரும்பவில்லை. தவெக என்கிற தமிழ்நாடு வெற்றி கழகத்தை பொறுத்தவரை ஒரு பெரிய அரசியல் கட்சியாக அது உருவெடுக்கவில்லை. ஆனால் ஒரு குறிப்பிடத்தக்க வாக்கு வங்கி அதற்கு உருவாகி இருக்கிறது. வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற வாக்கு வங்கி அதற்கு வந்துவிட்டது. இந்த பின்னணியிலே அவர்களை அதிமுக கூட்டணிக்கு வெளியே விடுவதென்பது அதிமுகவுக்கு பெரும் தோல்வியை தரும் என்று நான் மனதார கருதுகிறேன். இதை நீங்கள் மனதில் வைத்து கொண்டால் பாட்டாளி மக்கள் கட்சி அநேகமாக தந்தையும் தனையனும் ஒன்று சேர்ந்து கைகோத்து உங்களை நோக்கி கும்பிட்டு கொண்டு வருவார்கள் என்றாலும் கூட இருவரும் ஆடிய ஆட்டத்தின் காரணமாக அந்த கட்சி கலகலத்து போயிருக்கிறது. பிஜேபிக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்குகள், அவர்களும் என்னென்னவோ செய்கிறார்கள். தமிழ் கடவுளா முருகனை புகழ்ந்து மாநாடு போட்டு தவறல்ல. ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய இருக்கையை அவ்வப்போது ஏதாவது செய்து காண்பிக்க வேண்டும், அதை செய்கிறார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியும் பிஜேபியும் சேர்ந்து அதிமுகவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அரியணையில் அமர்த்துவது கடினம் என்று நான் கருதுகிறேன். ஓரளவுக்கு பெண்கள் வாக்கு விஜய்க்கு போகிறது. கூர்ந்து நான் ஒரு இரண்டு மூன்று நாட்களாக கவனித்து வருகிறேன். கிறிஸ்டியன் வாக்குகளும் அவருக்குத்தான் போகின்றன. இந்த பின்னணியில் அவர் திமுகவோடு சட்டசபை தேர்தலில் கூட்டு சேர இயலாது. திமுகவினுடைய நிர்வாகம் சரியில்லை என்று பேசினால்தான் அவர் கட்சி வெளிச்சத்துக்கு வர முடியும், பதவிக்கும் வர முடியும். அவர் அதிமுகவையும் பகைத்து கொண்டு திமுகவையும் பகைத்து கொண்டு அரியணையில் அமர்வது, அப்படி ஒரு ஆசை அவருக்கு இருந்தது. தான் முதலமைச்சர் என்கிற ஒரு கனவு, பகல் கனவு இருந்தது. அநேகமாக அவருக்கு அது புலப்பட்டு விட்டது. அது பகல் கனவு மட்டும்தான், நடக்கக்கூடிய இயற்கை வாய்ப்பு இல்லை என்பது தெரிந்துவிட்டது.
அவருடைய மனநிலை ஒரு துணை முதலமைச்சர் வேண்டும் என்று விருப்பப்படுகிறார் என்று நான் அறிகிறேன். தவறாக இருந்தால் கேட்கிறவர்கள் என்னை மன்னித்து விடட்டும். இன்றைய நிலையில் அதிமுக ஒரு துணை முதலமைச்சரை அவருக்கு கொடுப்பது பெரிய தவறில்லை. முதலில் அதிமுக தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். திரு இபிஎஸ் அடிபட்டு போய்விடக்கூடாது. இந்த இரண்டும் நடக்க வேண்டுமானால் ஒரு துணை முதலமைச்சரை கொடுப்பது தவறில்லை என்றே நான் கருதுகிறேன். அவருக்கு கொடுத்தால் பாஜக கேட்காதா? கேட்கலாம். அதுவும் அரசியலில் எதுவும் புதுமையல்ல, எதுவும் விசித்திரமல்ல என்பதை அன்புக்குரிய இபிஎஸ் அவர்களே நீங்கள் ஏற்றுக்கொண்டால் இரண்டு துணை முதலமைச்சர் தவறில்லை என்று நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள் என்று நான் மிகுந்த பணிவோடு நம்புகிறேன். பாஜக திரு பவன் கல்யாணை ஆந்திராவிலிருந்து அடிக்கடி இங்கு அழைத்து வந்து காண்பிப்பதே நான் எப்படி புரிந்து கொள்கிறேன் என்றால், விஜய் மனதில் இங்கு வார், ஒரு முதலமைச்சருக்கு என்ன மரியாதை இருக்கிறது, துணை முதலமைச்சருக்கு என்ன பரிவாரம் மரியாதை, என்ன கெத்து என்று காட்டத்தான் என்று நான் கருதுகிறேன். இந்த சூழ்நிலையை உடனே அதிமுக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். திரு விஜய்க்கும் வேறு வழியில்லை என்று நான் கருதுகிறேன். அதிமுகவையும் பகைத்துக் கொள்ளுகிற இடத்தில் அவர் இல்லை என்றே நான் எண்ணுகிறேன். இன்னும் ஒரு சிறு தகவல் என் காதுகளில் விழுகிறது. எந்த அளவு சரி என்று என்னால் அறுதியிட்டு உறுதியாக கூற முடியவில்லை. இங்கு இருக்கிற சில காங்கிரஸ்காரர்கள் நாங்கள் செலவு செய்து கொள்ளுகிறோம், காங்கிரஸ், சிபிஎம், விசிகே, தவெக ஒன்றாக சேர்ந்தால் தவெக சொன்ன அரசியல் எதிரி, கொள்கை எதிரி என்பதெல்லாம் அவருக்கு பிரச்சனையாக மாறாது, ஆட்சியை அமைத்துவிட முடியும் என்று டெல்லியில் மன்றாடி கொண்டிருக்கிறார்கள். செலவுகளை நாங்களே பார்த்து கொள்ளுகிறோம் என்று உறுதியளிக்கிறார்கள். மத்திய தலைமைதான் இவ்வளவு எம்பிகளை வைத்திருக்கிற திமுகவை பகைத்து கொண்டு கூட்டணியை விட்டு வெளியேற விரும்பவில்லை என்று கேள்விப்படுகிறேன். அப்படி ஒரு கூட்டணி உருவாகிவிடுமானால் அதிமுகவுக்கு அது பேரிடியாக அமையும்.
இந்த சூழ்நிலையில் ஒரு பெரிய அளவுக்கு பிரஸ்டீஜ் என்பதெல்லாம் பார்க்காமல் தவெகவுடன் ஒரு கூட்டணியை, தேவைப்பட்டால் இரண்டு துணை முதலமைச்சர், நீங்கள் முதலமைச்சர், இரண்டு துணை முதலமைச்சர், தவறொன்றும் இல்லை, இது நடக்கக்கூடாததும் அல்ல. மிக நிச்சயமாக உங்களால் இரண்டு துணை முதலமைச்சர்களையும் சமாளிக்கக்கூடிய திறமையை உங்களுக்கு ஆண்டவன் கொடுத்திருப்பதாக நான் மனமாற நம்புகிறேன். எனவே அன்புக்குரிய இபிஎஸ் அவர்களே, நீங்கள் விரைவாக காரியமாற்ற வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது. நீங்கள் விரைவாக ஆற்றுகிற பணிதான் அதிமுகவையும் உங்களையும் திமுகவினுடைய லஞ்ச பேயாட்டத்திலிருந்து தமிழக மக்களையும் காப்பாற்றும் என்று மனமாற நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.